காலை கதிரவன் எட்டி பார்த்த வேளையில் அலாரம் சத்தம் எழுப்ப விழியை அசைத்து கையால் பெட்டை தடவியவாறு போனை எடுத்து அலாரத்தை அணைத்த தினேஷ் போன் ரிங்காகவும் சலித்து கொண்டே காலை அட்டன் செய்து காதுக்கு கொடுத்தான். பாஸ். ம் சொல்லுங்க மிஸ்டர் மணி என்றவனின் குரலில் நொடியில் கம்பீரம் பிறந்தது. இன்னைக்கு இன்டர்வியூ அலோகேட் பண்ணிருக்கு பாஸ். ஃப்ரெஷர்ஸ் எடுக்கிறோன்னு ஆட் கொடுத்ததுனால நிறைய பேர் வந்திருக்காங்க என்றார் மணி. இன்னைக்கு யார் டேட் ஃபிக்ஸ் பண்ணது? பாஸ், அது நீங்க எதுவும் சொல்லல, அதான் நானே என்று சலித்து கொண்ட தினேஷ், அதுக்குன்னு இன்னைக்கேவா? சில்லியா இல்லையா மணி? கொஞ்சமாவது பிராக்டிக்கலா யோசிக்க மாட்டீங்களா? ஒன்ஸ் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கலாம்ல. ஓகே லீவ் it, நான் வந்துடுறேன், நீங்க ஆக வேண்டிய வேலையை பாருங்க என்றதும் மணி போனை வைத்து விட்டார். ச்சே, இந்த தலை வேற விண்ணு விண்ணுன்னு வலிக்குது என்றவாறே போனை தூக்கி போட்டுவிட்டு தலையை அடித்து பிடித்தவனுக்கு இரவு நடந்ததெல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக நினைவுக்கு வரவும் மனைவியின் மீது கொள்ளை கோபம் பிறந்தது. திரும்பி அவளை பார்த்தான் தினேஷ். கள்ளம் கபடம் இல்லாமல் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பது போலிருந்தது அவளின் முகம். உண்மையில் அவள் மயக்கத்தில் இருந்தாள். ம், நீ நிம்மதியா தூங்குடி. வார்த்தையால குத்தி கிழிச்சிட்டு எப்படிதான் உன்னால நிம்மதியா இருக்க முடியுதோ? என்னாலதான் எதையுமே சாதாரணமாவே எடுத்துக்க முடியல என்று முனகியவன் அவள் உதட்டில் ரத்தம் வந்து உறைந்ததற்கான தடம் தெரியவும் சற்று மனம் வலித்தது. அவளை அணைத்து ஆறுதல் படுத்த மனம் உந்தி தள்ள மூளையோ அவள் கொடுத்த வடுவை நினைவுபடுத்தி எட்டி நிற்க சொல்லவும் போர்வையை ஒழுங்காக அவளுக்கு போர்த்தி விட்டவன் துண்டை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான். அவன் குளித்து முடித்து வந்த பிறகும் மோகனா ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதைக் கண்டு சந்தேகம் வரவே, இவ என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்கா? சின்னதா சத்தம் கேட்டாலும் சினுங்குவாளே என்று எண்ணியவாறே அவள் அருகில் வந்தவன், ஏய் எந்திரடி என்று அவளை உருக்கினான். அவளிடம் அசைவே இல்லை. நொடியில் அவனுக்குள் படபடப்பு. அதை ஆழ்ந்து மறைத்து கொண்டவன் தண்ணீரை அவள் முகத்தில் அடித்து தெளிந்தான். சிறிதாக அசைந்தாள் மோகனா. இரண்டு முறை அடித்து தெளித்தவன் வாய்க்குள் கொஞ்சம் தண்ணீரை ஊற்றினான். அதில் மெதுவாக கண்ணை திறந்தாள் மோகனா. அவளை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளவே நிமிடங்கள் பிடித்தது. இரவு நடந்த அனைத்தும் நினைவு வர ஆடையில்லாமல் இடையில் துண்டை மட்டும் கட்டியிருந்த கணவனின் தோற்றம் பயத்தை கொடுக்க வாட்டர் பாட்டிலை தட்டிவிட்டவள் போர்வையை கழுத்து வரை போர்த்தி கொண்டு பின்னால் தள்ளி அமர்ந்தாள்.
அவள் கண்ணில் தெரிந்த பயத்தை கண்டவன், ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல என்று முனகியவன் வாட்டர் பாட்டிலை சத்தம் எழுப்பியபடி வைத்துவிட்டு மாற்றுடையுடன் குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான். மோகனாவின் போன் ரிங்கானது. முருகன் தான் அழைத்திருந்தார். சொல்லுங்கப்பா. மோகனா, நீ பிளேஸ்மெண்ட் அட்டன் பண்ணி ஜாப் போறேன்னு சொன்னல, அதெல்லாம் வேண்டாம்டா. சில கம்பெனில ஃப்ரெஷர்ஸ் எடுக்கிறாங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில் அண்ட் கோர்ஸ் பண்ணியிருக்கணும்னு ரெக்குயர்மெண்ட்ல போட்டிருக்குது. நீ ஒன்ஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாரு. செட் ஆகலைனா அடுத்து என்னன்னு யோசிக்கலாம் என்றார் முருகன். சரிங்கப்பா, அனுப்புங்க, நான் அட்டன் பண்ணி பார்க்கறேன். இன்னைக்கும் நாளைக்கும் இன்டர்வியூ இருக்கு. இன்னைக்கு கிடைக்கலனாலும் நாளைக்கு பாத்துக்கலான்னு மனசு தேத்திக்கோ மோகனா. சட்டுன்னு வேலை கிடைச்சிடாது என்று விட்டு காலை கட் செய்த முருகன் அவளுக்கு வாட்ஸ்அப்பில் விவரங்களை அனுப்பி வைத்தார். போனை ஓரமாக தள்ளி வைத்தவள் இரவு நடந்ததையெல்லாம் நினைத்து பார்க்க உடலோ நடுங்கியது. அவன் செய்த செயல் உச்சக்கட்ட கொடுமையை தான் பிரதிபலித்தது. அதை நினைக்கவே கூடாது என்றெண்ணினாலும் உடலின் சோர்வு வலி அந்த இரவை தான் நினைவுபடுத்தியது. ஆடை மாற்றிக்கொண்டு வந்த தினேஷ் பக்காவாக ரெடியாகி அவள் அருகில் வந்தவன், இன்னும் என்னடி யோசிக்கிற? அடுத்து என்ன வார்த்தையை பேசி அசிங்கப்படுத்தலான்னு நினைக்கிறியா? ம் இன்னும் என்னென்ன அசிங்கமான வார்த்தையெல்லாம் விடணும்னு யோசிச்சு வச்சுக்கோ. அப்பப்போ ரிலீஸ் பண்ணலாம். காதலிச்சு கட்டிக்கிட்டேன்னு கொஞ்சம் இடம் கொடுத்தது ஏன் தப்புன்னு உரைக்கிற மாதிரி நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி புரிய வச்சுட்ட. மாமா கீமான்னு வந்து பாரு, பல்ல உடைக்கிறேன் என்று விட்டு அங்கிருந்து நகர்ந்தான். பேசிய வார்த்தைகள் அவனுக்குள் எத்தனை வலியை கொடுத்திருக்கும் என்று தெளிவாக புரிந்தாலும் அவன் உடலில் காட்டிய வன்மை நடுக்கத்தையும் காலில் அடிபட்டது வலியையும் கொடுக்க உடல் அத்தனை அசதியை உணர்ந்தது. முயன்று எழுந்து நின்றவளுக்கு தன் பாரத்தையே தாங்க முடியவில்லை. பல்லை கடித்து வலியை மறைத்து கொண்டவள் ஹீட்டரில் குளித்துவிட்டு கொஞ்சம் தெம்பாக வெளியே வந்து ஆடை மாற்றிக்கொண்டு ரெடியானவள் இடையில் முருகன் அனுப்பியிருந்த குறிப்பையும் பார்த்து கொண்டாள். மணி எட்டரையை தாண்டி சென்று கொண்டிருக்க ஹேண்ட்பேக் எடுத்துக்கொண்டு அரை பக்கமாக சாத்திவிட்டு மாடியிலிருந்து இறங்கினாள். டைனிங் ஹாலில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தான் தினேஷ். கொலுசு சத்தம் அவன் காதை வண்டாய் குடைய நிமிர்ந்து பார்த்தவன் மனைவியின் அழகைக் கண்டு சற்று மனம் சாய்ந்தாலும் நொடியில் தன்னை மீட்டெடுத்து உணவில் கவனத்தை செலுத்தினான். மோகனா, வா, நீயும் சாப்பிடுவ, டைம் ஆச்சு என்று சரஸ்வதி அழைக்கவும் ஹேண்ட்பேக்கை சோஃபாவில் போட்டுவிட்டு வந்து அமர்ந்தாள் மோகனா. சரஸ்வதி அவளுக்கும் பரிமாற அமைதியாக சாப்பிட ஆரம்பித்தாள். கணவனை பார்க்க பார்க்க காதல் உணர்வு பிளப்பட்டது போன்ற எண்ணம்.
நான் பேசினது தப்பாவே இருக்கட்டும், தப்புதான். ஆனா இவரு என்னை காதலிக்கிறார் தானே? எப்படி இவரால இவ்வளவு அகோரமா நடந்துக்க முடிஞ்சது? என் அனுமதி கேட்கணும்னே தோணல. காதலிக்கிறவரால எப்படி இவ்வளவு வன்புணர்வா நடந்துக்க முடியும்? அந்த அளவுக்கு கோவம் கண்ண மறைக்கும் என்று எண்ணியவளுக்கு தொண்டை அடைத்தது. தண்ணீரை குடித்தவள் குனிந்த தலை நிமிராமல் சாப்பிட்டுக் கொண்டிருக்க அவளையே பார்த்து கொண்டிருந்த ராம், மோகனா என்று அழைத்தார். ஆ சொல்லுங்க மாமா என்றவாறே அவரை நிமிர்ந்து பார்த்தாள் மோகனா. காலேஜ் முடிஞ்சதே வெளியே எங்காவது கிளம்புறியாமா என்று ராம் கேட்க, ம் ஆமா மாமா, இன்டர்வியூ அட்டன் பண்ணலான்னு இருக்கேன். சில கம்பெனி அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து வச்சிருக்கேன், அங்கதான் கிளம்புறேன் என்றாள் மோகனா. யாரும் அறியாமல் கையை இறுக்கி கோபத்தை குறைக்க முயற்சி செய்தான் தினேஷ். நீ பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் அட்டன் பண்றதுமா உடனே இன்டர்வியூ வரைக்கும் போற என்று ராம் கேட்க, நானும் அதை தான் பண்ணலான்னு நினைச்சேன் மாமா. ஆனா முருகன் அப்பா தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணுன்னு சொன்னாரு. ஃப்ரெஷர் எடுக்கிற கம்பெனி டீட்டெயில்ஸும் அனுப்பியிருக்காரு. அங்க போய் என்னதான் ப்ராசஸ், எப்படியெல்லாம் இன்டர்வியூ வைக்கிறாங்கன்னு ஒன்ஸ் பாக்குறேன் மாமா. எனக்கு செட் ஆகலைன்னா நான் பிளேஸ்மெண்ட் அட்டன் பண்ணிட்டு அதுக்கு மூலியமாவே உள்ள போய்க்கிறேன் என்றாள் மோகனா. ம் சரிதான் மோகனா, எந்தெந்த கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு போற என்று ராம் கேட்க, மூணு கம்பெனி பேர் அனுப்புனாரு மாமா. மைன்டெக், டென்ட், ராஜன் குரூப்ஸ் என்றாள் மோகனா. தினேஷை ஓரக்கண்ணால் பார்த்த ராம், ம் மற்ற ரெண்டு கம்பெனி எப்படின்னு தெரியாது, ஆனா என் பையன் கம்பெனில கண்டிப்பா உனக்கு வேலை கிடைக்கும் மோகனா என்பதை மனதில் மட்டுமே நினைத்து கொண்டார். இவ என்ன அங்க சுத்தி இங்க சுத்தி என் பின்னாடியே வரா? வாடி வா, உன்னை வச்சு செய்றேன். நான் வேலைக்கு போக கூடாதுன்னு சொன்னதை கேட்காம ஆடிட்டு வரல, என் கம்பெனில கால் எடுத்து வைடி, உன்னை அதுக்கப்புறம் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன் என்று மனதில் நினைத்தவன் முகத்தில் எதையும் காட்டிக்கொள்ளவில்லை. ஆல் the best மோகனா. Thank you மாமா. கம்பெனியை பத்தின விவரம்லாம் பார்த்துக்கோ மோகனா. அட்ரஸ் எங்க இருக்கு என்னன்னு கவனமா எடுத்து வச்சுக்கோ. உனக்கு இங்க புதுசு என்று மாமியாராக கண்டிப்புடன் கூறினார் சரஸ்வதி. ம் அதெல்லாம் நான் கவனமா இருப்பேன் அத்தை என்றாள் மோகனா. ராம் கிளம்பிவிட, அத்தை அகிலா அகில் காலேஜ் கிளம்பிட்டாங்களா என்று மோகனா கேட்க, இல்லம்மா காஃபி குடிச்சிட்டு போனவங்க இன்னும் கீழேயே வரல. இருக்கிற வேலையில நானும் கவனிக்கல. எப்படியும் காலேஜ் கிளம்புற டைம்க்கு வந்துடுவாங்க என்றார் சரோ. ம் என்று மோகனா தலையசைக்க மகனை பார்த்த சரோ, தினேஷ், நீ போற வழியில மோகனாவை விட்டுட்டு போ. முதல் நாள் நீ கூடவே போ. அவளுக்கு சென்னை புதுசு. நீ தான் அவளை பத்திரமா பாத்துக்கணும் என்றதும் வெறுப்பானது தினேஷுக்கு. தாயிடம் எதையும் காட்டிக்கொள்ளாமல் சரி என்பது போல தலையசைத்தான். மோகனா எதிர்க்கவும் இல்லை, ஒத்துக்கொள்ளவும் இல்லை. தினேஷ் அறைக்கு சென்றுவிட அகிலா மாடியிலிருந்து குதித்து இறங்கி வந்தாள். பாலு என்று சரு அவளை கண்டு முணுக மோகனாவின் கழுத்தை கட்டிக்கொண்ட அகிலா, அப்பா சொன்னாரு குண்டு, நர்வஸ் ஆகாத, நிச்சயம் உன் திறமைக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கலனாலும் கவலைப்படாத, உன் திறமைக்கு அந்த கம்பெனி ஒர்த் இல்லைன்னு நினைச்சிட்டு ஓடி வந்துடு என்றாள் புன்னகையுடன். சரிங்க குட்டி சாத்தா என்று சிரித்தவாறு கூறினாள் மோகனா. ஆல் the best அண்ணி, ஒர்க் கிடைச்சிட்டா கண்டிப்பா ட்ரீட் வைக்கணும் என்று அவர்களை பார்த்தவாறு கூறினான் அகில். ம் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் என்று மோகனா தட்டில் கை கழுவினாள். மாடியிலிருந்து இறங்கி வந்த தினேஷ், கிளம்பலா என்றதோடு முன்னால் செல்ல மூவரிடமும் கூறிவிட்டு அவன் பின் தொடர்ந்து காரின் பின் சீட்டில் அமர்ந்தாள் மோகனா. டிரைவர் சீட்டில் அமர்ந்திருந்த தினேஷ் வக்கனையாக போனில் எதையோ பார்த்து கொண்டிருந்த மனைவியை கண்டு கடுப்பானவன், ஏய் நான் என்ன உனக்கு டிரைவரா, எழுந்து முன்னாடி வந்து உட்காரடி என்று காட்டமாக கூறினான். அவனை அடிபட்ட பார்வை பார்த்த மோகனா நொடியில் முகத்தை மாற்றிக்கொண்டு முன்னால் வந்து அமர்ந்தாள். அவளை அழுத்தமாக பார்த்துவிட்டு காரை இயக்கினான் தினேஷ். காரில் பேரமைதி நிலவ எஃப்எம்ஐ ஆன் செய்தவன் மனைவியை ஓரக்கண்ணால் கவனித்தவாறே காரை இயக்கினான். காருக்குள் மெல்லிய பாடல் மனதை இதமாக்க இருவரின் விழிகளும் அனிச்சையாக ஒன்றோடு ஒன்று காந்த போல ஈர்த்து ஒட்டிக்கொள்ள இருவரின் கண்களிலும் ரசனை உணர்வு உயர்ந்து நின்றாலும் நொடியில் இருவரும் தங்களை மீட்டெடுத்து கொண்டனர். எஸ்கே குரூப் ஆஃப் கம்பெனி முன்பு காரை நிறுத்தினான் தினேஷ். மோகனா இறங்கிக் கொள்ள அவளை திரும்பியும் பார்க்காமல் காரை திருப்பிக் கொண்டு படுவேகத்தில் சென்றான் தினேஷ். அவன் முகத்தில் அடித்தது போல விலகவும் அவனின் கோபத்தின் அளவும் தான் விட்ட வார்த்தையின் வீரியமும் பாவைக்கு எத்தகையது என்பதை விளக்கமாக விளக்கியது. மனதை ஒருநிலைப்படுத்திக் கொண்டு ரிசப்ஷனில் விசாரித்து மேல்தளத்திற்கு வந்து இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். ஒவ்வொருவராக உள்ளே சென்றுவிட்டு சோர்ந்து போய் வெளியில் வரவும், ஓ கேள்வி கஷ்டமா இருக்கும் போல என்று மனதில் நினைத்து கொண்டாள் மோகனா. அவளின் முறை வரவும் அமைதியாக இன்டர்வியூவை அட்டன் செய்தவளுக்கு அவர்கள் கேட்ட கேள்வியில் சிலவற்றிற்கு விடை தெரியவில்லை என்றாலும் தைரியமாக தெரியவில்லை என்று கூறினாள். ஓகே, நாங்க கன்சிடர் பண்ணிட்டு மெயில் பண்றோம் என்று சொன்னதும் புன்னகையுடன் thank you sir என்று விட்டு ஃபைலை வாங்கி கொண்டு வெளியில் வந்து மணியை பார்த்தவள், மீதி இருக்கிற ரெண்டு கம்பெனிலையும் இன்டர்வியூ டைமிங் ஒன்னே ஆச்சு. எந்த கம்பெனிக்கு முதல்ல போறது என்று யோசித்தாள். முதல்ல இங்கிருந்து எந்த கம்பெனிக்கு பக்கம்னு பார்க்கலாம். பக்கமா இருக்கிற இடத்துக்கு முதல்ல போலாம். இன்னும் கால் மணி நேரத்துல இன்டர்வியூ வேற ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. லேட் பண்ணா நல்லாவே இருக்காது என்றெண்ணியவள் போனை எடுத்து அட்ரஸை ஆராய பக்கத்தில் இருப்பது அவளின் மணாளன் கம்பெனியே. ஆட்டோ பிடித்து அட்ரஸ் கூறி கம்பெனிக்கு வந்தவள் அங்கு விசாரித்து ஐந்தாவது தளத்திற்கு வந்து சேர்ந்தாள். அங்கு பலர் அமர்ந்திருந்தனர். அவர்களுடன் அமர்ந்து கொண்டவளுக்கு நிச்சயம் இங்கேயும் வேலை கிடைக்காது என்ற எண்ணம்தான். மூன்று ரவுண்ட் இருந்தது. முதல் ரவுண்டில் பத்துக்கும் மேலானோர் ரிஜெக்ட் ஆகியிருக்க மோகனா செலக்ட் ஆகியிருந்தாள். இரண்டாவது ரவுண்ட் ரிசல்ட்டில் மோகனாவுடன் சேர்த்தே ஆறு பேர் மட்டுமே இருந்தனர். மூன்றாவது ரவுண்ட் முடிவில் மோகனா மட்டுமே தேர்வாகி இருந்தாள். மூன்றாவதாக வைத்தது கோடிங் பேஸ். அதுவும் அடிப்படையான கோடிங் தான். ஆனால் அவளுக்கு ஈஸியாக இருந்தது. இல்லையென்றால் முதல் ஆளாக அம்மணிதான் வெளியே சென்றிருப்பாள். கோர்ஸ் சென்றது இந்த முறை அவளுக்கு உதவியது. அவளுடன் இருந்த நால்வரும் அந்த கோடிங் எழுதியிருந்தனர். ஆனால் கரெக்ஷன் இருந்தது. கரெக்ஷன் இல்லாமல் எழுதியது மோகனா மட்டுமே. அதனால் அவளையே தேர்வு செய்தார் மணி. கங்க்ராட்ஸ் மேம் என்று புன்னகையுடன் கூறினார் மணி. Thank you sir. ம் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணிடுங்க. இன்னைக்கே நீங்க ஒர்க் ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். நான் பேசிக்கான விஷயம்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். நீங்க வீட்டுக்கு சொல்லணும்னா சொல்லிட்டு வந்துடுங்க. எம்டியை மீட் பண்ணிட்டு வந்துடலாம் என்றார் மணி. சில டாக்குமெண்ட்ஸ் நான் எடுத்துட்டு வரல சார். நாளைக்கு கொண்டு வந்து கொடுக்கலாமா? நோ ப்ராப்ளம் மேம், பட் நாளைக்கு கண்டிப்பா கொண்டு வந்து கொடுத்துடுங்க என்றார் மணி. ஓகே சார், நான் வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லிட்டு வரேன் சார் என்ற மோகனா போனை எடுத்துக்கொண்டு சற்று நகர்ந்தாள். தினேஷின் கேபின் முன்பு நின்று அமைதியாக அனுமதி கேட்டார் மணி. உள்ளே தலைக்கு கை கொடுத்து எரிச்சலுடன் அமர்ந்திருந்தான் தினேஷ். மோகனாவின் வார்த்தைகளை நினைத்து நினைத்து அவனுக்கு கடுப்பானது. வேலையே ஓடவில்லை. இன்டர்வியூ பொறுப்பை கூட மணியிடம் ஒப்படைத்தவன் வந்ததிலிருந்து ஒரு வேலையும் தொடவில்லை. எஸ் காமன் என்று சற்று எரிச்சலுடன் தான் குரல் கொடுத்தான் தினேஷ். உள்ளே வந்தார் மணி. பாஸ், பிஏ செலக்டட். நீங்க சொன்ன மாதிரி தான் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி ஃபில்டர் பண்ணேன். இவங்க கிராமத்துல இருந்து வந்திருக்காங்க. அவ்வளவா எதுவும் தெரியலனாலும் அடிப்படையான விஷயம் தெரிஞ்சிருக்கு. நீங்க ஒன்ஸ் ரீசெக் பண்றதா இருந்தாலும் பண்ணிக்கலாம் என்றார். ம் ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு அனுப்புங்க என்று தினேஷ் சொன்னதும் தலையசைத்துவிட்டு வெளியே வந்தார் மணி.
சரஸ்வதி முருகன் இருவருக்கும் கால் செய்து விஷயத்தை கூறிய மோகனா பின் மணியிடம், சார் வீட்ல இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இப்ப நான் என்ன பண்ணணும் என்று வெகுளியாக கேட்டாள். இது பாஸோட கேபின், இங்க வெளியே வெயிட் பண்ணுங்க, டூ மினிட்ஸ் கழிச்சு எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு உள்ள போங்க என்றார் மணி. ம் என்று தலையசைத்த மோகனா இரண்டு நிமிடங்கள் கழித்து கேபினை தட்டி அனுமதி கேட்க, கமன் என்ற குரலில் யோசனையுடனே உள்ளே வந்தவள் கணவனைக் கண்டு சற்று அதிர்ந்து நின்றாள். அகில் அகிலா இருவரும் பதினோரு மணிக்கெல்லாம் வீட்டிற்கு வந்துவிட்டனர். என்னடா காலேஜ் முடிஞ்சுதா என்று சரோ கேட்க, இன்னைக்கு எங்களுக்கு ஆஃப் தாம்மா, ப்ராஜெக்ட் எக்ஸ்பிளனேஷன் முடிஞ்சதும் வந்துட்டோம் என்றவாறே சோஃபாவில் அமர்ந்தான் அகில். அகிலா கிச்சனுக்கு செல்ல, அகிலா அப்படியே அந்த பாயசத்தை ஆஃப் பண்ணிடு, கொதிச்சிருக்கும் என்று குரல் கொடுத்தார் சரோ. என்ன சரோ பாயசம்லாம்? உன் அண்ணிக்கு வேலை கிடைச்சிருச்சான், இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னா என்றார் சரோ. ஓ, நான் கூட உன் புருஷனுக்கு எண்பதாவது பிறந்த நாளோன்னு நினைச்சேன் என்று நக்கலாக கூறினான் அகில். ஏண்டா அவருக்கு அவ்வளவு வயசாகுது, அடி பிச்சிருவேன் படவா, அவரை வம்பு கிழக்கலனா உனக்கு தூக்கமே வராதே என்று மகனை கண்டித்தார். ம் அவரு ரப்பர் பேண்டு இழுக்கலனா எனக்கு தூக்கம் வராது பாவம் என்று முனகிய அகிலை கண்டு தலையில் அடித்து கொண்டார் சரோ. தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்த அகிலா, ஓ அதுக்கு தான் பாயசம் செஞ்சு வச்சிருக்கீங்களா அத்தை என்று கேட்க, ம் ஆமா அகிலா. சரி சரோ, எந்த கம்பெனில வேலை கிடைச்சிருக்கான், ஏதாவது சொன்னாங்களா என்று அகில் கேட்க, ம் என்று சரோ சில நொடி யோசனைக்கு பின், ஆ ஞாபகம் வந்துருச்சு, டின் டெக்னாலஜி என்றார். அதை கேட்டு புன்னகைத்த அகில், சரோ அந்த கம்பெனில அன்னிக்கு வேலை கிடைக்காம இருந்தாதான் ஆச்சரியமே. அப்புறம் அண்ணி அந்த கம்பெனிக்கு போனாலும் வேலை செய்யறதெல்லாம் அபூர்வம்தான் என்றான் கிண்டலாக. என்னடா உளர்ற, பயமா இருக்குடா, நல்ல கம்பெனி இல்லையா அது என்று பதட்டமாக கேட்டார் சரோ. இந்த பைத்தியக்காரனுக்கு எல்லாமே விளையாட்டுதான் என்று முணுமுணுத்தாள் அகிலா. ஏய் என்னடி வாயசிக்கிற, தைரியமானவ தானே, சத்தமா பேசுடி என்றான் அகில். ஆ ஒன்னும் இல்ல என்று அகிலா சரோ பின்னால் ஒளிந்து கொண்டாள். இருவரையும் முறைத்த சரோ, சண்டை கட்டுற மாதிரியே ரொமான்ஸ் பண்ற வேலைன்னா இங்க வேண்டாம் சொல்லிட்டேன். கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்ல அகில். அந்த கம்பெனில ஏதாவது பிரச்சனையா? தினேஷ் கிட்ட சொல்லலாமா இவ அவன்கிட்ட சொல்லியிருப்பாளா என்னன்னே தெரியலையே. அவனுக்கும் கம்பெனியை பத்தி நிறைய தெரியும். ச்சே, நான் பாரேன் அவன்கிட்ட சொன்னியான்னு கூட கேட்கல என்று புலம்ப ஆரம்பித்து விட்டார் அவர். ஐயோ சரோ, நிறுத்து. உன் புலம்பல கேட்க முடியல. அந்த கம்பெனில எந்த பிரச்சனையும் இல்ல. அண்ணி அந்த கம்பெனில ஹாப்பியா இருக்கிறது தான் கஷ்டம். பின்ன உன் பையன் விறப்பு விருமாண்டி இருக்கிற இடத்துல எப்படி ஹாப்பியா இருக்க முடியும் என்று நக்கலாக கேட்டான் அகில். நிஜமாவே எனக்கு புரியலடா என்று பாவமாக கூறினார் சரோ. உன் பையன் கம்பெனி தான் அந்த டென் டெக்னாலஜி. மறந்துடுச்சா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சேலம் வரப்போ கம்பெனில பிரச்சனையாகி நிறைய பேரை வேலையை விட்டு தூக்கிட்டு கம்பெனி பேரையும் மாத்தி புதுசா ஆளுங்களை எடுத்துட்டு வேலையை பிரிச்சு கொடுத்துட்டு தான் ஊருக்கு வந்தது என்று நினைவு கூறவும், ஆமாடா மறந்துட்டேன். ஆனா அப்ப அவன் கம்பெனியை வித்துட்டேன்ல சொன்னான் என்றார் சரோ. அது உன்னை ஏமாத்துறதுக்கு. அண்ணன் எதையும் விற்கணும்னு நினைக்காது, விருத்தி பண்ணணும்னு தான் யோசிக்கும். உன் தாத்தா குணம் என்றவருக்கு உள்ளுக்குள் சிறு உதறல் எடுத்தது. அகிலுக்கு அவரின் நிலை புரியவில்லை என்றாலும் தாத்தாவை நினைத்து நிறைய வருத்தம். ஆனால் அதை பற்றி இருவருமே பேசிக்கொள்ளவில்லை. ஏன் அத்த, அப்போ மோகனாவை உங்க பையன் பத்திரமா பாத்துப்பாருல என்று அகிலா கேட்க, ம் பாத்துப்பா பாத்துப்பா என் அண்ணன் என்று நக்கலாக கூறினான் அகில். அதெல்லாம் அவன் பாத்துப்பான். அவனை விட யாரால் அவளை நல்லா கவனிச்சுக்க முடியும் என்று பெருமையாக கூறினார் சரோ. போதும் சரோ, ரொம்ப அவனையே புகழ்ந்து தள்ளுற, எனக்கு ஆத்திரமா வருது, அமைதியா இருந்துக்கோ என்று அகில் சொன்னதும் தலையில் அடித்து கொண்டார் சரோ. சரி சரி, நீ தனியா போய் தலையில் அடிச்சுப்ப, எனக்கு பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை என்றான் அகில். டேய், நான் பொருள் வாங்கறதுக்கு கடை வரைக்கும் போகணும். உன் பொண்டாட்டி இருக்கால்ல, அவளை போட சொல்லு. என்ன ஆளை விடு, நான் போயிட்டு வரேன் என்றதும், தனியா போயிட்டு வந்துடுவியா, இல்ல நான் வேணா துணைக்கு வரட்டுமா என்று அகில் கேட்க, அதெல்லாம் எனக்கு பழக்கம்தான். இங்க தானே முதல்ல உங்க அப்பாவோட குப்பை கொட்டினேன், நான் பாத்துக்கிறேன், நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடு என்றவர் அகிலாவிடம், அவனுக்கு பரிமாறிட்டு நீயும் சாப்பிடு அகிலா என்று விட்டு கிளம்பி விட்டார். கை கழுவிட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்று அகிலா பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு டைனிங் ஹாலை நோக்கி நடக்க அகில் கையை கழுவினான். அகில் வந்து அமரவும் அவனுக்கு உணவை பரிமாறினாள் அகிலா. உனக்கு பசிக்கலையா? வா வந்து உட்காந்து சாப்பிடு என்று அகில் சொன்னதும் அவன் அருகில் அமர்ந்து பரிமாறிக்கொண்டு சாப்பிட ஆரம்பித்தாள் அவள். இருவரும் சாப்பிட்டு முடித்தனர். கை கழுவி விட்டு சோஃபாவில் வந்து அமர்ந்தான் அகில்.
அகிலா மாடியை நோக்கி நடக்க, ஒரு நிமிஷம் என்று அகில் சொன்னதும் அகிலா திரும்பி அவனை கேள்வியுடன் பார்த்தாள். நான் பார்ட் டைமா ஏதாவது ஒர்க் போகலான்னு நினைக்கிறேன். ஏன்னு யோசிக்காத. நான் என் அப்பா அம்மா கையே எதிர்பார்க்கலாம். நீயும் அப்படியே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது என்ன அசிங்கப்படுத்துற மாதிரி. எதிர்பாராம நடந்த கல்யாணமா இருந்தாலும் உன் தேவைக்கு கண்டிப்பா எனக்கு ஒரு வேலை வேணும். நீ என்ன சொல்ற என்று அகில் கேட்க, நல்ல விஷயம்தான். பட் என்ன வேலை கிடைக்கும்னு தெரியலையே. மெடிக்கல் ஃபீல்டில் ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா ஒன்று, நைட் ஷிஃப்ட் வேணாம். என்னால் ரூம்ல தனியா இருக்க முடியாது. அண்ட் படிப்பும் கெட்டுடும் என்றாள் அகிலா. லேசாக புன்னகைத்து தலையசைத்தான் அகில். சேலத்தில், டே அஸ்வின், என்ன பண்ற? நான் சொன்னதையெல்லாம் எடுத்து வச்சிட்டியா இல்லையா என்று கேட்டவாறே வந்தார் வள்ளி. நான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து எடுத்தும் வச்சிட்டேமா. நீ வேணும்னா ஒரு முறை பாத்துக்கோ என்றான் அஸ்வின். ம் பாக்குறேன்டா. அத உக்காந்து பாருமா. எதுக்கு படபடன்னு ஓடுற பேசுற? சாயங்காலம் தானே போக போறோம். அதுக்கு ஏன் இத்தனை ஆர்ப்பாட்டம் என்று அஸ்வின் கேட்க, ம் இங்கேயே எல்லாத்தையும் கவனமா எடுத்து வச்சுட்டா பரவாயில்ல. அங்க போய் ஏதாவது இல்லைன்னா சலுப்பு சங்கட்டம் தானே. இன்னும் நம்ம வர்றத அக்கா கிட்ட சொல்லவே இல்லம்மா. சொல்லிக்கலாம் சொல்லிக்கலாம். கங்கா வரேன்னு சொல்லியிருக்கா. அவளோட போயிட்டு நகை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். புடவையும் வேஷ்டியும் எடுக்கணும். கடைவீதியில நல்லா இருந்ததுன்னா வாங்கிக்கிறேன். இல்லனா மெயினுக்கு தான் போகணும் என்றார் வள்ளி. ஓவரா அலையாதம்மா, உடம்புக்கு முடியாம போயிட போகுது என்று அஸ்வின் சொல்லும்போதே, டே அஸ்வின் என்று அழைத்தவாறே வந்தார் கங்கா. வா கங்கா, வந்து உட்காரு, நான் காஃபி போடுறேன் என்றவாறே கிச்சனை நோக்கி நடந்தார் வள்ளி. கங்கா அமரவும், என்னடா என் அண்ணிய கிண்டல் பண்ணிட்டு இருக்கியா? பேச்சு சத்தம் அதிகாரமா வெளியே வரைக்கும் கேட்டுச்சு என்று கேட்க, ம் ம் அதிகாரம் பண்ணிட்டாலும் போ அத்த என்று சலித்து கொண்டான் அஸ்வின். சரி சரி, ரொம்ப சலிச்சுக்காத. இதெல்லாம் விடு, நான் சரியா இருக்கான்னு பாத்துக்கிறேன். நீ மஞ்சளும் குங்குமம் மட்டும் எடுத்துட்டு வா என்றார் கங்கா. காஃபி டம்ளரை நீட்டினார் வள்ளி. அனைத்தையும் சரிபார்த்தவாறே காஃபியை சுவைத்த கங்கா, எல்லாம் சரியாதான் இருக்கு. நீங்க மஞ்சள் குங்குமம் மட்டும் வைங்க. நான் அஸ்வினை எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன் என்றதும் அஸ்வின் கொண்டு வந்து கொடுக்க வள்ளி அதை வைத்தார். அத்தை, இந்த பையில என்ன இருக்கு என்று டேபிள் மீது இருந்த பையை காட்டினான் அஸ்வின். இது மோகனாவுக்காக எடுத்துட்டு வந்தேன். என்னால வர முடியல. அதுக்குன்னு பிள்ளைக்கு எதுவும் செய்யாம இருக்க முடியுமா? அந்த பையன் நீங்க கொடுத்துடுங்க அண்ணி என்றார் கங்கா. ம் நான் கொடுத்துடுறேன் கங்கா என்று வள்ளி அதை பத்திரப்படுத்தி எடுத்து வைத்தவர் மகனிடம், நாங்க கடைக்கு போயிட்டு வந்துடுறோம், பாத்துக்கோ என்று விட்டு கிளம்பினார்.